யூதர்கள் மதீனாவில் ஒரு குறிப்பிட்ட அளவில் யூதர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் வசதி மிக்கவர்களாகவும் மற்றும் மதீனாவின் சூழ்நிலையில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். இந்த யூதர்களை பொறுத்தவரை வாழ்ந்துவிட்டு போகட்டும் என்ற கொள்கையை கொண்டவர்களாக இருந்தார்கள். இந்த அடிப்படையில் யூதர்களிடம் இறைத்தூதர் அவர்கள் ஒப்பந்தங்களை செய்து கொண்டார்கள். இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் யூதர்கள் முழுமையான மத சுதந்திரத்தை பெற்றுக் கொள்வார்கள். இதில் முஸ்லிம்கள் எந்த விதத்திலும் தலையிட மாட்டார்கள். மற்றும் முஸ்லிம்களும் யூதர்களும் பரஸ்பர ஒத்துழைப்பின் அடிப்படையில் பொதுவான தங்களது நலன்களில் ஒருவர் மற்றவருக்கு உதவி கொள்வது என்றும், மதினாவை எதிரிகள் தாக்க வந்தால் இருவரும் இணைந்தே நகரத்தை பாதுகாப்பது என்றும் ஒப்பந்தங்களை செய்து கொண்டார்கள். இன்னும் தங்களது வேத வாக்கியங்களின்படி அரேபியாவில் ஓர் இறை தூதர் ஒருவர் வந்துதிக்கப் போகின்றார் என்று நம்பிக்கை கொண்டிருந்தனர். இன்னும் அந்த தூதர் தங்களிலிருந்தே உதிக்க இருக்கின்றார் என்றும் அவர்கள் நம்பிக்கொண்டிருந்தனர். ஆனால் இவர்களது நம்பிக்கைக்கு மாறாக இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷி குலத்திலிருந்து வந்துதித்தவுடன் யூதர்கள் அனைவரும் தங்களது வேதத்தில் இறை தூதர் பற்றிய அடையாளங்கள் அனைத்தையும் மீளாய்வு செய்ய ஆரம்பித்தனர். இன்னும் இறை தூதர் அவர்கள் மதீனாவிற்கு வந்தவுடன் அவர் தங்களது மேலாண்மையை ஒடுக்கப் போகின்றார் என்றும் நினைக்க ஆரம்பித்தனர். இன்னும் இறை தூதர் அவர்கள் முஸ்லிம்களுக்கென தனித்துவமான கொள்கையை வகுத்தெடுத்து வழங்கியவுடன் காழ்ப்புணர்வு கொண்ட யூதர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராகவும் இஸ்லாத்திற்கு எதிராகவும் பற்பல கட்டு கதைகளையும் இன்னும் பழிவாங்கும் செயல்களையும் துவங்க ஆரம்பித்தனர். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யூதர்கள் பேசக்கூடிய ஹீப்ரு மொழியை அறிந்தவராகவும் அதனை பேசக்கூடியவராகவும் இருந்தார். அடிப்படையில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வியாபாரியாக இருந்த காரணத்தினால் யூதர்களுடன் நல்லதொரு பரிச்சயம் அவருக்கு இருந்தது. முஸ்லிம்களிடம் மட்டுமல்ல, யூதர்களிடமும் கூட உமர் அவர்கள் செல்வாக்கு வாய்ந்தவராக இருந்தார். ஒரு நாள் யூதர்கள் தங்களது வேதமான தௌராத்தின் பிரதி ஒன்றை உமர் அவர்களிடம் வழங்கினார்கள். அந்த தௌராத்தின் பிரதியை எடுத்துக்கொண்டு இறைத்தூதர் அவர்களின் சமூகம் வந்தடைந்த உமர் அவர்கள், இறைத்தூதர் அவர்களே, இது தௌராத் வேதத்தின் பிரதியாகும் என்றார்கள். அப்பொழுது அபுபக்கர் அவர்களும் மற்ற சில தோழர்களும் அங்கு அமர்ந்திருந்தனர். இறைத்தூதர் அவர்களோ உமர் அவர்கள் கூறுவதை கவனிக்காதவர் போல இருந்தார்கள். இறைத்தூதர் அவர்கள் தன்னை கவனிக்காதிருப்பதை உணர்ந்த உமர் அவர்கள் அந்த பிரதியிலிருந்து சில வாசகங்களை படிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இந்த நிலையில் உமர் அவர்கள் பக்கம் திரும்பி அபுபக்கர் அவர்கள், உமரே, நீங்கள் என்ன வேலை செய்து கொண்டிருக்கின்றீர்கள்? இறை தூதர் அவர்கள் உங்களை எவ்வாறு கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை அவர்களது முகத்தை சற்று கவனித்து பாருங்கள் என்றார்கள். அப்பொழுது உமர் அவர்கள் கூறினார்கள், இறைவனதும் அவனது தூதர் அவர்களது கோபத்திற்கு ஆளாவதென்றும் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். அல்லாஹுவே வணக்கத்திற்குரிய இறைவன் என்றும் இஸ்லாத்தை அவனது மார்க்கமாகவும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவனது திருத்தூதராகவும் நாங்கள் ஏற்றுக்கொண்டோம், அதில் திருப்தியும் கண்டோம் என்று கூறினார்கள். அப்பொழுது உமர் அவர்களை பார்த்து இறை தூதர் அவர்கள் கூறினார்கள், உமரே, இந்த முஹம்மதினுடைய உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக நீர் அவர்களை பின்பற்றியவராக இந்த முஹம்மதை கைவிடுவீர் என்று சொன்னால் நீர் வழி தவறியவராவீர், இன்னும் நேர் வழியை தவற விட்டவராவீர். இந்த சமயத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயிரோடு இருக்கும் பட்சத்தில் அவரும் என்னையே பின்பற்றக்கூடியவராக இருப்பார். பின்பு யூதர்களை குறிப்பிட்டு இவ்வாறு இறை தூதர் அவர்கள் கூறினார்கள், அந்த யூதர்கள் தங்களுக்கு நேர்வழி காட்ட வந்த தூதரையே கொலை செய்து விட்டார்கள். இத்தகையவர்கள் எவ்வாறு உங்களுக்கு நண்பர்களாக இருக்க முடியும் என்றார்கள். உமர் அவர்கள் தன்னுடைய நண்பர்கள் சிலரிடம் தௌராத்தில் இறை தூதர் முஹம்மது அவர்களை பற்றி ஏதேனும் குறிப்பிடப்பட்டுள்ளதா என்று வினவினார்கள். அவர்கள் ஆம் என்று ஆமோதித்தார்கள். பின் ஏன் நீங்கள் அவரை தூதர் என்று ஒப்புக்கொள்ள மறுக்கின்றீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள், இறைவன் தனது செய்திகளை வானவர் தலைவரான ஜிப்ரீல் அவர்கள் மூலமாக முஹம்மது அவர்களுக்கு வழங்குகின்றான். அத்தகைய ஜிப்ரீல் எங்களுடைய எதிரியாவார் என்று கூறினார்கள். இதனை உமர் அவர்கள் இறை தூதர் அவர்களிடம் கூறினார்கள். இதனை அடுத்து கீழ்கண்ட வசனத்தை இறைவன் இறக்கி அருளினான். யார் ஜிப்ரீலுக்கு விரோதியாக இருக்கின்றானோ அவன் அல்லாஹுவுக்கும் விரோதியாவான் என்று நபியே நீர் கூறும். நிச்சயமாக அவர்தாம் அல்லாஹுவின் கட்டளைக்கிணங்கி உம் இதயத்தில் குர்ஆனை இறக்கி வைக்கிறார். அது தனக்கு முன்னிருந்த வேதங்கள் உண்மை என உறுதிப்படுத்துகிறது. இன்னும் அது வழிகாட்டியாகவும் நம்பிக்கை கொண்டோருக்கு நன்மாராயமாகவும் இருக்கிறது. எவன் அல்லாஹுவுக்கும் அவனுடைய மலக்குகளுக்கும் அவனுடைய தூதர்களுக்கும் ஜிபிரீலுக்கும் மீகாயிலுக்கும் பகைவனாக இருக்கிறானோ நிச்சயமாக அவ்வாறு நிராகரிக்கும் காஃபிர்களுக்கு அல்லாஹ் பகைவனாகவே இருக்கிறான். திருக்குர்ஆன் அத்தியாயம் 2 வசனங்கள் 97 தொடக்கம் 98 வரை. மேற்கண்ட இந்த வசனம் இறங்கியவுடன் யூதர்களுடனான அனைத்து தொடர்புகளையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முறித்துக் கொண்டார்கள், நிறுத்திக் கொண்டார்கள். யூதர்களின் ஒரு குலத்தவரான பனி கைனுகா குலத்தவர்கள் முஸ்லிம்களுடனான ஒப்பந்தத்தை முறித்துக் கொண்டவுடன் இது குறித்து என்ன நடவடிக்கை எடுப்பது என்பது குறித்து தனது தோழர்களுடன் இறை தூதர் அவர்கள் கலந்தாலோசனை செய்தார்கள். அப்பொழுது சில தோழர்கள் சமாதான ஒப்பந்தம் செய்து கொள்வோம் என்ற பொழுது அவர்களை மதினாவை விட்டும் அப்புறப்படுத்துவதே மேலானது என்று உமர் அவர்கள் ஆலோசனை வழங்கினார்கள்.
பனு நுளைர் கோத்திரத்தைச் சேர்ந்த யூதர்களை மதினாவில் தங்கியிருக்க அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் அவர்களது சதித்திட்டங்கள் எல்லை மீறி போகவும் இன்னும் இறைத்தூதர் அவர்களை கொலை செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதை அடுத்து அவர்களையும் மதினாவை விட்டும் வெளியேற்றிவிட இறைத்தூதர் அவர்கள் முடிவெடுத்தார்கள். அதாவது ஒரு முஸ்லிமை Yoodhar குலத்தைச் சேர்ந்த ஒருவன் கொலை செய்துவிட்டான். இதற்கான இரத்த இழப்பீட்டுத் தொகையை யூதர்களிடமிருந்து இறைத்தூதர் அவர்கள் கோரினார்கள். அதற்கு இறைத்தூதர் அவர்களால் விதிக்கப்படும் எத்தகைய சட்ட திட்டங்களுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு நடப்போம் என்று அவர்கள் அறிவித்தார்கள். ஆனால் இந்த அறிவிப்புக்கு பின் தங்களில் ஒருவரை ரகசியமான முறையில் நியமித்து இறைத்தூதர் அவர்கள் வரும் வழியில் வீட்டின் கூரை மீது அமர்ந்து கொண்டு அங்கிருந்து எதர்ச்சியாக இறைத்தூதர் அவர்களின் மீது கல்லை உருட்டிவிட்டு கொலை செய்ய தீர்மானித்தார்கள். இந்த சதித்திட்டம் இறைத்தூதர் அவர்களுக்கு தெரிய வந்தவுடன் உமர் அவர்களை அழைத்த இறைத்தூதர் அவர்கள் பனு நுளைர் கோத்திரத்தாரையும் மதினாவிலிருந்து வெளியேற்றும்படி உத்தரவிட்டார்கள். ஆனால் மதினாவில் இருந்து நாங்கள் போக மாட்டோம் என்று அடம்பிடித்த யூதர்களை முஸ்லிம்கள் நிர்பந்தத்தின் போரில் வெளியேற்றினார்கள். இவ்வாறு வெளியேறிய இவர்கள் ஹைபர் மற்றும் சிரியாவில் தஞ்சம் புகுந்தார்கள்.